ஏட்டி சின்ன பொண்ணு ரொம்ப அழகா இருக்கட்டி, என் கண்ணே பட்டுரும் போல இருக்கு. மாப்பிள்ளை பார்த்துட்டு போனோனே மொத வேலையா உனக்கு சுத்தி போட்டணும் டி. என்ன சின்ன பொண்ணு மூஞ்சிய உருன்னு வச்சிட்டு இருக்க?
ஆமா, நீங்க பாட்டுக்கு அது இதுன்னு கையில கிடைச்ச எல்லாத்தையுமே போட்டு விட்டுட்டீங்க. இந்த நெக்லஸ் வேற இந்த பக்கம் தொண்டைக்குழியில குத்தி அந்த பக்கம் வெளியே வந்துரும் போல.
நெக்லஸ்னா குத்த தானட்டி செய்யும், ஒரு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இந்த பாரு, இப்பதான் பாக்குறதுக்கே பொம்பளை பிள்ளை கணக்கட்ட லட்சணமா இருக்க, பேசாம கெட.
ஏன் அப்ப இவ்வளவு நாள்ல நான் என்ன ஆம்பளை பிள்ளை மாதிரியா இருந்தேன்?
ஆமா, ஆம்பளை பிள்ளை மாதிரி பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு தானே இந்த ஊரு பூரா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த. அப்புறம் உன்னை எப்படி சொல்லுவாங்க? ஆம்பளை பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க.
இந்த பாரு நாலு முடி, ஆல்ரெடி நானே டென்ஷன்ல இருக்கேன், சும்மா என்னை கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத, அந்தால போ. ராணி அக்கா, மொத அவங்கள இங்கிருந்து போக சொல்லுங்க.
ஏட்டி வசந்தி, அவ தான் கோவப்படுறான்னு தெரியுது இல்லட்டி, நீ எதுக்கடி அவகிட்ட போய் முடிச்சுக்கிட்டு நிக்கிற? நம்மளே அவளை இவ்வளோ தூரம் சமாதானப்படுத்தி எல்லாம் பண்ண வச்சிருக்கோம், நீ எதுக்கு அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? ஆமாக்கா, இவகிட்ட சண்டை போடுறது போய் எனக்கு ஒரு பெரிய வேலை பாருங்க. நான் போறேன்.
யாராச்சும் வீட்ல இருக்கீங்களா?
யாரு? ஹலோ ஆன்டி, யாரு நீங்க?
எம்மாட்டி, இது சின்ன பொண்ணு வீடு தானே?
சின்ன பொண்ணோ இல்ல அவங்க அக்கா பெரிய பொண்ணோ, உங்களுக்கு யாரு வேணும் அதை முத சொல்லுங்க. எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
அது வந்து
ஓஹோ, பழம் விற்கிறவங்களா? நல்ல அழகா கூடையிலெல்லாம் வச்சு விற்கிறீங்களோ? முன்னாடி எல்லாம் ரோட்ல தான் விற்பாங்க, இப்பெல்லாம் இப்படி அழகழகா டப்பால வச்சு கொண்டு வந்து வீடு வீடா விற்கீங்களாக்கும். எங்களுக்கெல்லாம் எந்த பழமும் வேணாம், ஆல்ரெடி வீட்டுல நிறைய அழுகி போன பழம்லாம் வேஸ்டா கிடக்குது. போங்க போங்க.
இந்தாமா நிறுத்துமா, நீ பாட்டுக்கு ஓவரா பேசிக்கிட்டே போற. முதல்ல யாரு என்னன்னு கூட கேட்க மாட்டியோ?
இப்படி கலர் கலரா கூட நிறைய பழம் வச்சுக்கிட்டு கலர் கலரா ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீங்களும் வந்தா அப்புறம் உங்களை பழம் விற்கிறவங்கன்னு சொல்லாம அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
ஐயோ மேடம், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்க பழம் விற்கிறதுக்காகலாம் வரல.
அப்புறம்
மேட்ரிமோனில சின்ன பொண்ணுன்றவங்களுக்கு வரன் தேடிட்டு இருக்கிறதா போட்டிருந்துச்சு. அதை பார்த்து தான் நாங்க கேட்கலான்னு வந்தோம்.
அச்சோ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா? இது தெரியாம பேசிப்புட்டேனே. நீங்க யாருன்னு தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சுக்கோங்க, சாரிங்க. நான் பேசுனது எதையும் மனசுல மட்டும் வச்சுக்காதீங்க.
இங்க சின்ன பொண்ணுன்றது யாரு?
ஆமா ஆமா, இந்த வீடு தான். இந்த வீட்டில் தான் சின்ன பொண்ணுன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. வாங்களே, வந்து உட்காருங்க, முத பேசுவோம். ஏன் நின்னுக்கிட்டே இருக்கீங்க? கால் வலிக்கும்ல. ஐயோ, கையில ஏன் பழக்கூடைய வச்சுக்கிட்டே இருக்கீங்க? வெயிட்டா இருக்க போகுது. கொடுங்க கொடுங்க, உங்க கை வலிக்கும், நானே வச்சுக்கிறேன். நீங்க சோஃபால உட்காருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ஏங்க என்னங்க இப்படி மரியாதையே தெரியாத குடும்பமா இருக்கு? ஆரம்பமே சரியில்லையே. வாங்க பேசாம போயிருவோம்.
ஏட்டி சும்மா இரு, இம்புட்டு தூரம் வந்திருக்கோம். வந்ததுக்கு ஏதாவது காப்பியோ பஜ்ஜியோ வடகிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டாவது போவோம். நீ பாட்டுக்கு அவ்வளோ பழம் வாங்கிட்டு வந்த, அதை அப்படியே அவ கையில கொடுத்து விட்டுட்ட. அந்த காசுக்கு இந்த காசுக்கு சரிக்கட்ட வேணாமா? சாப்பிட்டாவது போவோம் இரு.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். சரி, சாப்பிட்டு போவோம். ஆனா என்ன, இப்ப வந்துட்டு போனவதான் என் பொண்ணுக்கு யாருன்னு தெரியல. இவளை பார்த்தாலே எரிச்சலால வருது.
மம்மி, அவங்க யாரா இருந்தா என்ன மம்மி, நம்ம பொண்ணை தானே பார்க்க வந்திருக்கோம்.
ஏல, பொண்ணை உனக்கு மட்டும் பிடிச்சாலும் போதாது, எங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கணும். நாங்க பிடிச்சிருக்கோம்னு சொன்னா மட்டும்தான் நீ அந்த பிள்ளைய கட்டணும், இல்லைன்னா கிடையவே கிடையாது. நீ பாட்டுக்கு காணாத கண்ட கழுத மாதிரி முந்திரி கொட்டை மாதிரி எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி தொலைஞ்சிராத, சரியா?
ஆ சரிங்க மம்மி.
எக்கோ எக்கோ, என்னடி ஏன் இப்படி பதறி அடிச்சு வார? எக்கோ, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்துட்டாங்க. நான் உங்களை சோப்பால உட்கார சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆ, எக்கோ, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு பாத்தீங்களா? ஆ, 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 அழகா இல்லைனாலும் ஓரளவு நல்லா தான் இருக்காரு. இவளுக்கு சரியா தான் இருக்கும். ஏக்கோ, நானும் ஒரு வாட்டி போய் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்துடுறேனே. ஏட்டி, அதெல்லாம் வேணாம் உமா. நம்ம இப்படி மறைமுகமா பார்த்தோம்னா மாப்பிள்ளை வீட்ல இருந்து நம்ம ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாங்க. அதனால வேணாம். சின்ன பொண்ணு எப்படி இருந்தாலும் காப்பி கொடுக்க போவாள்ல, அப்ப எல்லாரும் சேர்ந்தே போய் பார்த்துக்குவோம் டி.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்களாங்கும். அந்த முகர்கட்டை எப்படித்தான் இருக்குன்னு நானும் பார்க்கணுமே.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்னதான் இருந்தாலும் நீ கட்டிக்க போறவன் தாண்டி. அதனால இப்ப ஏன் போய் பார்க்கணும்னு அவசரப்படாத. என்ன, அதுவும் நல்லா இருக்காது இப்ப ஏன் போய் பார்த்தா. நீ எப்படி இருந்தாலும் காப்பி கொடுக்க போவல்ல, அப்ப நீ பொறுமையா பாரு. ஏட்டி வசந்தி, சின்ன பொண்ணு உங்க ஆச்சி கடைக்கு போனாங்கல்ல, வந்துட்டாவளா? ஆமாக்கா, இப்பதான் வந்தாவ, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்க டி, அப்ப நான் அவங்களுக்கு போய் ஏதாவது உதவி செய்யறேன். நீங்க இங்க சின்ன பொண்ணு கூடயே இருங்க சரியா? நான் கூப்பிடும்போது சின்ன பொண்ணு கூட்டிட்டு வாங்க டி, சரியா? ஆ சரிங்கக்கா. சின்ன பொண்ணு, நீயும் எங்களை மாதிரி கல்யாணம் பண்ண போற, சந்தோஷம் தானே உனக்கு?
முதல்ல அந்த மாப்பிள்ளை எவனோ அவனுக்கு என்னைய பிடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுவோம்.
அடியே, உன்னை யாருக்கு டீ பிடிக்காம இருக்கும்? அதெல்லாம் பிடிக்கும்.
பாப்போம் பாப்போம்.
ஏட்டி வசந்தி, உமா, சின்ன பொண்ணு கூட்டிட்டு வாங்க டி. சின்ன பொண்ணு வா வா வா, போவோம் போவோம் போவோம்.